அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
இந்த பாவினா நான் வந்த புது சூழ ஆ இ உ ஏ ஐ ஓ உனக்கு என் பங்காளி எதுக்குடா ஆயிருங்க நீங்க? சாவு எடுக்க சொல்ல வாங்கி தரேன்ப்பா, போட்டு தானே நான் வாங்கி தரேன். எப்பா இந்த பாவி நான் வந்த புதுசுல நான் வாசலிலே பேண போட்டேன். வயிற்ற கலக்குச்சேன்னு இடம் தேடினேன். பேடம் இல்லைன்னா வாசல்லையே பேண்டுக்கிறமான்னு முறுக்கு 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 முறுக்கு. பக்கத்துல படுத்திருந்த அந்த பாவி சும்மா இருக்க கூடாதா?
வாரி கொட்டுப்பா தெரியும்.
அத துவரம் பருப்பு ஒண்ணு. என் சீமா என் ராஜா அத துவரம் பருப்பு ஒண்ணு. இந்த போட்ட தொட்டு தொட்டு நக்கி பார்த்தான், அவன் நக்கி பார்த்தான். அப்ப மாண்டாயோ அப்ப மாண்டாயோ அப்ப மாண்டாயோ அப்ப மாண்டாயோ அப்ப மடிந்தாயோ.
மன்னரை அடக்கம் செய்ய வேண்டும். உடனே விரைந்து சென்று இளவரசை அழைத்துக் கொண்டு வா.
ஐயா அப்பாவை பாருப்பா.
ஐயோ,
ஐயோ இந்த பேரு உடம்பு எவன் தூக்கி போவானோ?
அமைச்சரே, அமைச்சரே, என் தந்தை நலமோடு இருந்தார்.
சிவாஜி கணேசன் கட்டாண்டா அவங்கிட்ட.
அமைச்சரே, நானும் சின்ன சிறியவன், ஏதோ மரியாதை, என் தந்தை ராஜ மரியாதையோடு
செய்து முடிக்கிறேன். அழகர்கள்
500 ரூபாய்க்கு ஆடுறான்னா 1000 ரூபாய்க்கு ஆடுகிறான்.
அழகர்களை செய்து முடிக்கிறேன். டேய், மன்னர் அடக்கம் செய்ய வேண்டும்.
ஐயா இந்த யாருங்க எடுக்கிறது?
இதையா எப்படி சொல்ல?
இந்த யாருங்க எடுக்கிறது?
யார் எடுக்கிட்டா? உள்ள போய் பாரு, ஏகப்பட்ட பேர் தூங்குறான். எழுப்புடா, அடக்கம் செய்யலாம்.
ஆகட்டங்க.
போய் பாரு, காலை நீட்டிக்கிட்ட.
ஐயா, அப்பா முகத்தை பாருங்க ஐயா. ஐயோ அப்பா, அப்பாவா பாருப்பா. ஐயோ பாத்தீங்களா ஆவி எவ்வளோ வேகமா உள்ள போகுது பாத்தீங்களா? ஏன் அவ்வளோ வேகமா போகுது? குளிர்ல டீ குடிச்சிட்டு படுக்கலான்னு போகுது. இது நானும் வர கோபாலு.
ஏய், எங்கடா போறா?
அமைச்சரே, என் தந்தை நலமோடு இருந்தார், என் நாட்டை ஏற்றுக்கொள்ளடா மகனே என்று உரைத்தார்.
நாராயண
ஆனால் திடீரென்று இறந்து விட்டாரே அமைச்சரே. என் நாட்டை ஏற்று ஆட்சி செய்யலாம் என்று நான் மனக்கோட்டையை கட்டினேனே, என் மனக்கோட்டை எல்லாம் மண்கோட்டையாக போய்விட்டது அமைச்சரே. ஆமா, என் தந்தை எந்நேரமும் உன்னுடன் தானே பேசிக் கொண்டிருப்பார்.
என்னுடன் தான் பேசிக் கொண்டிருப்பார்.
அவர் கடைசியாக என்ன சாப்பிட்டார் என்று உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாதே, தெரியாதே.
அண்ணா, கடைசியாக தந்தை நான் கொண்டு வந்த பாலைத்தான் அருந்தினார். அருந்திய உடனே அண்ணா தந்தை மாரடைப்பால் இறந்து விட்டார் அண்ணா. நம்மளை விட்டு தந்தை பிரிந்து சென்று விட்டார் அண்ணா.
தங்கா, தந்தை கடைசியாக பால் தான் குடித்தாரா?
ஆமா அண்ணா.
அப்படி என்றால் அந்த பாலில்
விஷம் விஷம் கலக்கப்பட்டிருக்கிறது. பாலில் கொடிய விஷம் கலக்கப்பட்டிருக்கிறது.
அமைச்சரே, பாலில் விஷமா?
உண்மை.
யார் கலந்தது அந்த கொடிய விஷத்தை?
பாலில் கொடிய விஷம் கலந்தது உன் தங்கச்சி.
போத நிறுத்தம் ஐயா. என் தங்கை இதற்காக பால் விஷம் கலக்க வேண்டும் என்னையா காரணம்?
காரணம் இருக்கிறது, கூறுகிறேன் கேளுங்கள். அன்றொரு நாள் நாம் அனைவரும் நீதிமன்றத்தில் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஏழ்மை குடியில் பிறந்தவன் சுந்தர் ஒருவன் பிணத்தை தூக்கி போட்டு நீதி கட்டான் அல்லவா?
உண்மைதான்
அந்த சுந்தருக்கும் உன் தங்கைக்கும் கள்ளக்காதல்.
ஐயோ அண்ணா, அமைச்சருடைய வார்த்தை நம்ப வேண்டாம் அண்ணா. அவர் எதையும் அதில் வைத்துக் கொண்டு என் மீது வீண் பழி சுமத்துகிறாரே. நான் எதற்காக அண்ணா இப்பேற்பட்ட தவறு செய்ய போகின்றேன்? சத்தியமாக நான் ஒரு தவறும் செய்யவில்லை அண்ணா.
அமைச்சரே. என் தங்கைக்கும் சுந்தர் கள்ள காதலுக்கும் என் தந்தை இறப்பதற்கு என்னையா காரணம்?
கூறுகிறேன் கேளுங்கள். உன் தந்தை அந்த சுந்தருக்கு சரியான நீதி வழங்கவில்லை என்று பாலில் விஷம் வைத்து உன் தந்தையை கொன்று விட்டார்.
வழங்கவில்லை என்று
சத்தியமாக தெரியாத அண்ணா, என்னுடைய வார்த்தை நம்புங்கள் அண்ணா. நான் ஒரு தவறும் செய்யவில்லை அண்ணா.
நம்பாத, பேச்ச நம்பாத.
அழைச்சு போதும் நிறத்தில் அறிவு கட்ட நாயே, என்று இல்லாமல் என்று எதற்காக நீ பால் கொண்டு வந்தாய்? உன் மீது எனக்கு சந்தேகம் வந்து விட்டது.
ஐயோ
நீதான் இந்த தவறை செய்திருக்கிறாய். அழைச்சு என்ன செய்தாய்? என்ன செய்தாய்? நாடகக்காரி,
அண்ணா, உன்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே. பூவெடுத்து ஒரு மாலையிட்டு நீரெடுத்து ஒரு கோலம்.
தவறு செய்து விட்டாயே, தந்தையை கொன்று விட்டாயே, சதிகாரி.
அண்ணா,
என்ன பாருங்க, வச்சு வச்சு சாவடிச்சிருக்காங்க.
என்ன நடக்குது அநியாயம்?
உன்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே. பூவெடுத்து ஒரு மாலையிட்டு நீரெடுத்து ஒரு கோலமிட்டு.
செய்யலாமா இந்த வேலை?
தானே
தந்தை சதிகாரி,
மலரின் கதவுண்டு திறக்கின்றதா, மௌனம் வெளியேற துடிக்கின்றதா?
போடு போடு மம்மா தேவல.
தவறு செய்து விட்டாய்,
மலரின் கதவு எங்கள் திறக்கின்றதா, மௌனம் வெளியேற தவிக்கின்றதா?
மலரின் கதவுண்டு திறக்கின்றதா, மௌனம் வெளியேற துடிக்கின்றதா? பாறை ஒன்றில் சிறு பூவாய் முளைத்தேனே,
பாறை ஒன்றில் மேலே சிறு பூவாய் மூளை தேனி,
பாறை ஒன்றின் மேலே சிறு பூவாய் முளைத்தேனே, உறவுக்கு உயிர் தந்தாயே, நானே எனக்கு சொந்தம் இல்லையே, உன்னால் ஒரு சொந்தம் வந்தது.
தந்தையை கொன்று விட்டாயே, நீ படுபாவி, கொன்று விட்டாய்.
அடடா முந்தானை சிறையானது, இதுவே என் வாழ்வில் முறையானது.
அடடா முந்தான திரையானது, அதுவே என் வாழ்வில் முறையானது.
என்ன
அடடா முந்தானை சிறையானது, இதுவே என் வாழ்வில் முறையானது. பாறை ஒன்றின் மேலே சிறு பூவாய் முளைத்தேனே,
பாறை ஒன்றின் மேலே சிறு பூவாய் முளை தேனே.
பாறை ஒன்றின் மேலே சிறு பூவாய் முளைத்தேனே, உறவுக்கு உயிர் தந்தாயே, நானே எனக்கு சொந்தம் இல்லையே, உன்னால் ஒரு சொந்தம் வந்தது.
அன்பை தானே.
நாசக்காரி நாசக்காரி
அண்ணா, சத்தியமாக சொல்கின்றேன், நான் ஒரு தவறும் செய்யவில்லை அண்ணா.
அரைச்ச போதும் விதத்தில் சதிகாரி, அறிந்து கொண்டே உன்னுடைய அந்தரங்கத்தை, புரிந்து கொண்டே உன்னுடைய துர்புத்தியை, கேவலம் அற்ப சுகத்துக்கு ஆகாசப்பட்டு அவன் மீது கொண்ட காதல் மோகத்தால் தந்தையை கொன்று விட்டாயே. நீயா எனது தங்கை, நீயா ஒரு நாட்டு இளவரசி. கேவலம் காமம் உன் கண்ணை மறைத்து விட்டது. இனிமேல் நீ எனக்கு தங்கையே கிடையாது, நானும் உனக்கு அண்ணனும் கிடையாது. தாயின் தாலியை பறித்து விட்டாயே அம்மா. அம்மா, மஞ்சள் முகத்தோடு இருக்க வேண்டிய உங்கள் முகத்தை இந்த படுபாய் உங்கள் தாலியை பறித்து விட்டாள் அம்மா. பாலிலே விஷம் கலந்து தந்தையை கொன்று விட்டாள் அம்மா இந்த சதிகாரி.
என்ன, தந்தையை கொலை செய்து விட்டாரா?
உண்மைதான் அம்மா, இனிமேல் இவர்களுக்கு தங்கையே கிடையாது. தக்க தண்டனை கொடுங்கள் அம்மா, நான் சென்று வருகின்றேன்.
ஐயோ அம்மா, அம்மா, முந்தி தவம் இருந்து 300 நாள் சுமந்து பெற்றெடுத்தார்களே தாயே. அம்மா, என்னுடைய தாயின் முகத்தை நான் பார்த்தது கிடையாது அம்மா. 10 மாதம் நீங்கள் என்னை சுமந்து பெற்றெடுக்கவில்லை என்றால் கூட எனது தாய் போல் உங்களை நினைத்து வந்தேனே தாயே. உன்னுடைய தாய் எருமடைகின்ற பாவி நான் பால் விஷயங்களது தந்தை நான் சாகடித்திருப்பேனா? இப்பேற்பட்ட தவறை நான் செய்திருப்பேன் அம்மா. அம்மா, நான் ஒரு தவறும் செய்யவில்லை அம்மா. என்னுடைய வார்த்தை நம்புங்கள் அம்மா, நான் தவறு செய்யவில்லை தாயே.
மகளே மகேஸ்வரி, மகேஸ்வரி, அம்மா அம்மா என்று சொல்லும் போதெல்லாம் என் உள்ளமானது துடிக்குதம்மா, உள்ளமானது துடிக்குது. அம்மா அம்மா என்று கற்றும் போதெல்லாம் என் அங்கமானது பதறுகின்றது அம்மா, பதறுகின்றது. அம்மா, நான் இப்படி ஒரு தவறு செய்யவில்லை தாயே என்று என்னுடைய பாதத்தை பிடித்து மன்றாடி மண்டிட்டு கேட்கின்றாய், கற்றுகின்றாய், கதறுகின்றாய், புழுவாக துடிக்கின்றாய். மகளே மகேஸ்வரி, பாவி பிரமன் தலையில எழுதிவிட்டார். எழுதின ஏற்ற மாற்ற முடியுமா? ஒரு காலம் முடியாது. அன்றே பிரம்மன் என்ன எழுதினான்? பட்டைக்காலிலே படும், கெட்ட குடியே கெடும் என்று பெரியோர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதை போன்று என் நாட்களை விதி விளையாடி அம்மா, நீ என்ன செய்வாய் பாவம், தவறே செய்யவில்லை தாயே என்று என் பாதத்தை தொட்டு நீ அழும்போதெல்லாம் நான் எப்படி உனக்கு எடுத்து உரைப்பதே தெரியாமல் விழித்துக் கொண்டிருக்கிறோம். மகளே மகேஸ்வரி,
அம்மா
ஒன்று தெரியுமா உமக்கு? உன் தந்திருக்கின்றாரே, அவர் என்னை மனமுடித்து இந்த அரண்மனைக்கு கொண்டு வரும் முதலா உன் தந்தைக்கோ 60 வயது, எனக்கோ 40 வயதம்மா, எனக்கோ 40 வயதம்மா.
என்னது? அட நாராயணா, 40 வயசா? 40 வயசு வரைக்குமா கரம்பேறி காட்ட உன்னை யாருமா ஓட்டும் போல மாடு ஓட்டும் போக சொல்ல நாவல் பார்த்து சுப்பிரமணி லவ் லெட்டர் கொடுக்கல. அதை வானாட்டு ஏடிஎஸ் பூ கடையில் அவளை இட்டு போயிடல பண்ணு பிச்சுக்கட்டு தொட்டு தொட்டு தொட்டு.
மகளே, என்னை மனமுடித்து இந்த அரண்மனைக்கு கொண்டு வரும் முதலாம் நீயும் உன்னுடைய அண்ணனும் சின்ன சிறிய குழந்தை அம்மா, நீங்கள் இருவரும் அன்றிலிருந்து இன்று நாள் வரையும் உங்களை வெள்ளி கிண்ணத்திலே அமுதை ஊட்டி தங்க தொட்டிலே தாளாட்டி கல்வி சாலைக்கு சென்று வா மகளே என்று முன்னே விட்டு பின்னே நின்று அழகு பார்த்த தாய். அப்படி இருக்கும் போது ஒரு குறை என்பதை வராமல் உன்னை நலமோடு வளர்த்தாக்கிறேன். ஆனா ஒரு உண்மை கேட்கின்றேன், அதை உரைக்க முடியுமா?
என்னம்மா கேளுங்கம்மா.
மகேஸ்வரி, என் கரத்தில் இருக்க வேண்டிய பாலை அண்ணனுக்கு கொடுக்கிறேன்னு நான் போகும்போது, அம்மா இன்று ஒரு நாள் மட்டும் அண்ணனுக்கு நான் கொடுக்கிறேன் என்று என் கரத்தில் இருக்க வேண்டிய பாலை எடுத்து சென்று அண்ணனுக்கு கொடுக்கிறேன்னு போனேன்.
ஆமாம்மா.
ஆனா அண்ணனுக்கு நீ கொடுக்கல, தந்தைக்கு கொடுத்திருக்கே. அந்த பாலில் விஷம் கலந்தது, தந்தையை கொலை செய்து விட்டார் என்று உடன் பிறந்த அண்ணன் சொல்லியிருக்கின்றார். பாலில் விஷம் கலந்த தந்தைக்கு கொடுத்த அதுல பால் எப்படி
இல்லம்மா, கிடையாதும்மா. பாலை எப்படி விஷம் பண்றது என்று எனக்கு தெரியாது தாயி.
பால்ல உமக்கு தெரியாது?
விஷம் வந்தது தெரியாதும்மா.
ஏய், என்னடி விளையாட்டு பெண்ணாவே இருக்கின்றாயா? உண்மை சொல்.
இல்லம்மா, எனக்கு தெரியாதம்மா, தெரியாதம்மா.
பாலை யார் விஷம் கலந்தா தெரியாது? அடி பாவி, இந்த வழக்கு கையை குளத்துல கழுவ.
ஐயோ
அடி சண்டாளி, அடி ராசக்காரி, அடி மோசக்காரி, அடி வேட்டக்காரி, அடி
ஐயோ.
ஏன் மகளா இருந்தா என் பூவை போட்டு பறிச்சிருப்பியா? என் தாலி அறுத்திருப்பியா? என் தாலி அரைக்க எத்தனை நாளா காத்திருந்தேன், எத்தனை நாளை காத்திருந்தேன். அடி பாவி, இன்னொரு முறை சொல்றேன், உன் வாயால என்ன அம்மானு சொல்லாத. என்ன அம்மானு சொல்லவே அறியத்தவனி. அடி பாவி, போடி, பூவான காரியத்தா.
அம்மா, அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளம் இல்லை அம்மா, உள்ளம் இல்லை அம்மா. அம்மா.
அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை அம்மா, உள்ளமில்லை அம்மா.
நான் தவறு செய்தேன்.
சாமி, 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 நான் ஒத்துக்கிறேன்.